கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி டெல்லியில் உள்ள The Cathedral Church of the Redemption தேவாலயத்தில் பிரதமர் மோடி ஆராதனை நடத்தியுள்ளார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
On this holy and joyful festival of Christmas, we thank God for bringing us together in fellowship, hope, and thanksgiving. May the light of Christ, who came into the world to dispel darkness, guide our leaders, bless our church, and bring peace, justice, and goodwill to our nation and the world. Once again, we warmly welcome you all and wish everyone a blessed and joyous Christmas.
Lord God, heavenly King, Almighty God and Father, we worship you, we give you thanks, we praise you for your
கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், இந்த சிறப்பு பிரார்த்தனையில பிரதமர் மோடி கலந்திருக்கக்கூடிய சிறப்புகள் பற்றி சொல்லுங்க.
இயேசு கிறிஸ்து பிறந்த தினமான கிறிஸ்துமஸ் பண்டிகை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்களால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த கொண்டாட்டத்தில் பிரதமர் மோடி தன்னையும் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். டெல்லியில் இருக்கக்கூடிய கத்தீட்ரல் பேராலயத்திற்கு இன்று காலை சென்ற பிரதமர் மோடி அங்கு நடைபெற்ற சிறப்பு திருப்பலி மற்றும் ஆராதனை பெருவிழாவில் பிரதமர் மோடி கலந்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வில் டெல்லி மற்றும் வட இந்தியாவை சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவ பெருமக்களும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்விலே பிரார்த்தனைகள், அதே போல கேரல் எனப்படும் கிறிஸ்தவ பாடல்கள், பக்தி பாடல்கள் ஆகியவை இடம்பெற்றன. குறிப்பாக டெல்லி பேராயர் டாக்டர் பால் ஸ்வரூப் அவர்களால் பிரதமருக்காக ஒரு சிறப்பு பிரார்த்தனையும் செய்யப்பட்டது. பிரதமர் மோடி இந்த நிகழ்ச்சி அனைத்திலும் கலந்து கொண்டு அவர்களுடைய அன்பையும் அதே போல அவர்களுடைய ஆசையையும் பிரதமர் மோடி பெற்றுக்கொண்டார். இந்த கெத்தீட்ரல் சர்ச் என்பது டெல்லியின் மைய பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தேவாலயமாக அமைந்திருக்கிறது. இங்கு எல்லா நாட்களிலும் ஏராளமான கிறிஸ்தவர்கள் வந்து வணங்குவதை வாடிக்கையாக கொண்டிருக்கின்றனர். கடந்த காலங்களிலும் பிரதமர் மோடி கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி அவ்வப்போது தேவாலயத்திற்கு சென்று பிரார்த்தனை செய்வதையும் வழக்கமாக கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த முறையும் பிரதமர் மோடி டெல்லியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தேவாலயத்தில் அங்கு நடைபெற்ற காலை திருப்பலி மற்றும் ஆராதனை திருவிழாவில் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்திருக்கிறார்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.